thavala Adai செய்கிறதுக்கு மாவு ரெடி பண்ணணும். அதுக்கு ஒரு கப் பச்சரிசி, கால் கப் இட்லி அரிசி, இதோடவே எல்லா பருப்பு வகைகளும் கால் கால் கப் சேர்த்துக்கலாம். கால் கப் துவரம் பருப்பு, கால் கப் கடலைப்பருப்பு, கால் கப் உளுந்து. நான் இன்றைக்கி கருப்பு உளுந்து எடுத்திருக்கேன். கருப்பு உளுந்து இல்லைன்னா வெள்ளை உளுந்தும் சேர்த்துக்கலாம். இதோடவே காரத்துக்கு ஏற்ற மாதிரி நாலு காஞ்ச மிளகாய் சேர்த்துட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நாலு மணி நேரம் ஊற வச்சு எடுத்திருக்கேன். இப்போ பருப்பெல்லாம் நல்லா ஊறிருக்கு. இதை ஒரு மிக்சர் ஜாருக்கு மாற்றிட்டு கொர கொரப்பாக அரைச்சிக்கலாம். ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது. வடைக்கெல்லாம் அரைக்கிற மாதிரி தண்ணி தெளித்து தெளித்து கொர கொரப்பாக தான் அரைக்கணும். அரைக்கும் போதே உப்பு சேர்த்து அரைச்சாச்சு. இந்த அளவுக்கு மாவை நல்லா கொர கொரப்பாக அதே சமயத்தில் திக்காக தான் இருக்கணும். ரொம்ப லூஸாக அரைச்சிடாதீங்க. இந்த மாவை ஒரு நாலுலேருந்து அஞ்சு மணி நேரம் புளிக்க வச்சுக்கோங்க. அப்போ தான் அடை உள்ளே நல்லா சாஃப்டாக இருக்கும். இந்த அடையோடு சேர்க்கறதுக்கு ஒரு தாளிப்பு ரெடி பண்ணணும். அதுக்கு பேனில் மூணு ஸ்பூன் எண்ணெய், அரை ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரு ஸ்பூன் சீரகம் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். சேர்த்த கடலைப்பருப்பும் உளுத்தம்பருப்பும் லேசாக பொன்னிறமாக வதங்கினதும் இதோடவே ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை பொடி பொடியாக நறுக்கி சேர்த்துருக்கேன். வெங்காயம் நல்லா வதக்கினதும் கடைசியாக நாலு ஸ்பூன் தேங்காய் துருவல் சேர்த்து ஒரு டைம் மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். நம்மளோட மாவு தாளிப்பு எல்லாம் ரெடியாக இருக்குது. இப்போ இதை எல்லாத்தையும் ஒன்று சேர்த்துட்டு அடை ஊற்றிட வேண்டியதான். இதோட கடைசியாக கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். மாவு ரொம்ப திக்காக இருக்குது, அதனால் கொஞ்சம் மட்டும் தண்ணி சேர்த்துக்கிறேன். நிறைய சேர்க்கலை, கால் கப்புக்கும் கம்மியாக தான் தண்ணி சேர்த்துருக்கேன். நல்லா ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ அடை ஊற்றிடலாம். இந்த மாதிரி ஃப்ளாட் சர்ஃபேஸ் இருக்க கடாயாக யூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ அடை நல்லா சூப்பராக வரும். மூணு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் நல்லா சூடானதும் நம்ம மாவை ஊற்றிக்கலாம். ரொம்ப திக்காகவும் இல்லாமல் ரொம்ப மெல்லிசாவும் இல்லாமல் ஓரளவுக்கு ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு மூடி போட்டு மூடி மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு ஆறு டு ஏழு நிமிஷம் வேக வச்சு எடுத்தோம்னா கரெக்டாக இருக்கும். ஓரத்தில் இந்த மாதிரி லேசாக ப்ரௌன் கலர் வந்ததுமே திருப்பி போட்டுடுங்க. திருப்பி போட்டுட்டு மறுபடியும் மூடி போட்டு ஒரு ரெண்டு டு மூணு நிமிஷம் வேக வச்சுக்கோங்க. கரெக்டாக வெந்து வந்துடும். இந்த அடை வெளியில் ரொம்ப கிறிஸ்பாக அதே சமயத்தில் உள்ளே அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடை ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதை வெளியில் எடுத்துடலாம். நம்ம சேர்த்த எண்ணெயில் கொஞ்சம் தான் செலவாயிருக்கு, மீதி அப்படியே தான் இருக்குது. அதுலேயே நான் இன்னொரு அடையும் ஊற்றிக்கிறேன். நான் இன்றைக்கி அரைச்ச இந்த மாவுக்கு ஏழு டு எட்டு அடை கிடைக்கும். இந்த ரெசிபியை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸை மறக்காமல் ஷேர் பண்ணிக்கோங்க.